வணக்கம், என்னோட பேர் செந்தமிழ் செல்வி. நான் சென்னை பிரான்ச் வளசரவாக்கத்தில் ஓஏவை ஒர்க் பண்ணுறேன். என்னோட அம்மா பேர் நீலா. அவங்களுக்கு நிறைய ரொம்ப நாளாக சுகர் ப்ராப்ளம் இருந்துச்சு, ப்ளஸ் யூரின் இன்ஃபெக்ஷனும் இருந்துச்சு. அவங்களுக்கு எங்கெங்கேயும் மருந்து எடுத்தும் சரியாகவே இல்லை. மேம், டாக்டர் தனசேகரி மேம் வந்து கன்சல்ட் பண்ணேன். மேம், இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு சுகர் இருக்குது மேம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து மெடிசன் கொடுத்தாங்க. அது கொடுத்த உடனே அவங்க அந்த மெடிசன் சாப்பிட்ட பிறகு அவங்களுக்கு சுகருமே குறைஞ்சிருக்கு. 300 இருந்த சுகர் வந்து 140 ஆகிருக்கு, குறைஞ்சிருக்கு. யூரின் இன்ஃபெக்ஷனுமே குறைஞ்சிருக்கு. என்கிட்ட எங்கள் அம்மா சொன்னாங்க, எனக்கு நல்லா இருக்கம்மா, இப்போ உடம்பு எனக்கு பரவாயில்லம்மா, நான் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா சொன்னாங்க. நாங்கள் பேஷண்ட்டுமே கால் பண்ணி சுகர் எப்படி இருக்குது, ஏன்னா கேம்ப் பேஷண்ட்டுக்குமே கால் பண்ணி கேட்குறோம், சுகர் எப்படி இருக்குங்கன்னா, இல்லைங்க நான் மருந்து சாப்பிட்ட பிறகு சுகர் குறைஞ்சிருக்குன்னு பேஷண்ட்டுமே சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து தெரப்பி போட்டிருக்கோம், ஸ்டீம் பாத் போட்டிருக்கோம், ஆயில் மசாஜ் போட்டிருக்கோம். இப்போ மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு வந்து 250 தான் ஆயில் மசாஜ் போட்டிருக்கோம். ஜென்ஸுக்கு வந்து 300 போட்டிருக்கோம். தெரப்பியுமே போயிட்டு இருக்கு. பேஷண்ட்டுமே வராங்க, தெரப்பி பண்ண வராங்க, ஆயில் மசாஜ் பண்ண வராங்க, ஃபுல் பாடி மசாஜ் பண்ண வராங்க. ஃபுல் பாடி மசாஜ் வந்து வெளியில் வந்து 1500 ஆகும். இங்கே கம்மியாக தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்க, வந்து பயன்பெறுங்க. இங்கே மருந்துமே கம்மியாக தான் கிடைக்குது. எல்லாருமே நல்ல ரிசல்ட் தான் சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல க்யூர் ஆகும். வணக்கம்.